வீட்டில் கம்பு இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு சத்துருண்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கம்பை வச்சு நம்ம சத்துருண்டை செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய பொருள் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கம்பு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொரி பர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து ஆற வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து அளவு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நார்மல் அரிசி, புழுங்கல் அரிசி வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து இதையும் நல்லா இந்த மாதிரி கலர் மாற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. மூணுத்தையும் நல்லா ஆற வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு நெய் வந்து நல்லா உருகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து அதிகமாக போடணும் மாதிரி இருந்தால் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்தாலே போதும். அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெள்ளை சிரப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் தண்ணி ஆட் பண்ணீங்களோ அந்த கப்பில் வந்து நீங்கள் வெல்லம் வந்து நல்லா துருவி ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா அது கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. நல்லா கரைஞ்சி நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கம்பு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஆறெல்லாம் வச்சுருந்தோம்ல, கம்பு ப பருப்பு அது அப்புறமேலு அரிசி எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இதை அரைக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் போதும். ரொம்ப குறகுறப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், நமக்கு வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு மூணு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கம்பு ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து அதிகமாக ஆட் பண்ணோம். ஏன்னா வந்து கம்பு நல்லா வெந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் மாதிரி வரும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தண்ணி அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்ததை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி இவ்வளோ ஆட் பண்ணிட்டோமே நல்லா வருமானு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த வந்து இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டாலே உங்களுக்கு தண்ணியை வந்து அந்த கம்பு வந்து தண்ணியை நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கம்பை பொறுத்த வரைக்கும் நீரிழிவு பிரச்சனை இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அந்த கம்பை வந்து வாரத்தில் ஒரு மூணு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களும் கம்பை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு உடம்பு வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி தண்ணி அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து தண்ணியை வந்து நல்லா இருத்துக்குச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க வாசனைக்காக. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வேகணும். இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு வேக வைக்கணும். அப்புறமேலு இந்த மாதிரி மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து வேகும். நல்லா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் சிரப் சிரப்பு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, வெல்லத்தை யூஸ் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட் பண்ண வேணாம், ஒரு பாதி அளவு ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு இந்த தண்ணியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் ஒரு இன்னும் மீதி பாதி அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வெல்லம் இல்லைனா கூட நீங்கள் நாட்டு சர்க்கரையை கூட நீங்கள் இந்த மாதிரி சிரப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நூறு கிராம் கம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், உங்களுக்கு இனிப்பாக இருக்கும். இப்போ கம்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாதி அளவு தான் நமக்கு வெந்திருக்கும். நம்ம மூடி போட்டு வேக வச்சிருந்தாலும் அதனால வந்து நம்ம சிரப் ஆட் பண்ணிட்டு இன்னும் நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு இந்த மாதிரி நம்ம வேக வைக்கணும். நல்லா வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் மீதி போர்ஷனையும் இந்த மாதிரி சிரப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு நல்லா வேக வைங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜிம்முக்கு போவாங்க, ப்ளஸ் அதுக்கப்புறம் ஜாக்கிங்கு இல்லைனா ரன்னிங் அந்த மாதிரி போவாங்க. அந்த மாதிரி போயிட்டும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகலைன்னு வைங்களேன், டயட் வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறது டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் கம்பு வந்து உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கம்பை வந்து வாரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு நாள் எடுத்துக்கோங்க கம்பை. அதே மாதிரி நீங்கள் வாக்கிங் ஜாக்கிங் அதை எல்லாமே போய்க்கோங்க, நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட கிளறி விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தண்ணி வந்து அப்சர்வ் ஆகிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து கம்பு ஒன்று சேர்த்து இதே சமயம் நல்லா வெந்துட்டுருக்கும். சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது டெசர்ட் செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சுட்டு திரும்பவும் நல்லா கிளறி விட்டு ஒரு நிறைய வாட்டி பண்ணி ஆகணும். கம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி பருப்பும் நம்ம வந்து தேங்காவும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பும் தேங்காவும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். நம்ம உங்கள் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா முந்திரியும் தேங்காயும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முந்திரி சேர்த்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக வறுத்த முந்திரி ஆட் பண்ணாலே போதும், நெய்யில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து மூடி போட்டுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது கம்பு. அதை மட்டும் இல்லாமல் நைட் டைமில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இரும்பு சத்து வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் காலையில் டிஃபன் இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருண்டை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு ஆற வச்சுட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் கெட்டு போகாது.
தேங்காய் ஆட் பண்ணிக்கிறதுனால கெட்டு போகணும்னு நினைக்க வேணாம். நம்ம நெய்யில் போட்டு நல்லா வறுத்ததுனால பார்த்தீங்கன்னா இதை வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. ஒரு நாலு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.